ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, உலகத்தில் நடந்த அதிசயங்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். வால்கனோ பில்லர்ஸ். நீங்கள் இப்போ பார்க்குறது மனிதர்களால் உருவாக்கப்பட்டதில்லை. இதெல்லாம் எரிமலை வெடிப்பின் போது எரிமலையால் உருவாக்கப்பட்ட எரிமலை குழம்பு தூண்கள். இதுலேயும் மனிதன் தன்னுடைய கைவண்ணத்தை காட்டியிருக்கான். இது மாதிரியான தூண்களை குடைந்து அறை மாதிரியான அமைப்பை உருவாக்கியிருக்காங்க. Big crack. இந்த காலகட்டத்தில் நிறைய பேரழிவுகளை நம்மளை சுற்றி நடக்கிறத பார்க்குறோம். பூமி இப்போ இருக்கிற மாதிரி முன்னாடி இருந்ததில்லை. இன்னும் சொல்லப்போனால் இப்போ 7 கண்டங்களாக இருக்கிற பூமி முன்னாடி ஒரே கண்டமாக இருந்ததாம். 2005ஆம் ஆண்டு எத்தியோப்பியாவிற்கு அருகில் பெரிய நிலநடுக்கம் ஒன்று ஏற்பட்டிருக்கு. இந்த நிலநடுக்கத்தால சுமார் 20 அடிக்கு பெரிய விரிசல் ஒன்று பூமிக்கு மேற்பரப்புல ஏற்பட்டிருக்கு. மேலும் இதோட நீளம் 60 கிலோமீட்டர்களா இருந்திருக்கு. ஆராய்ச்சியாளர்கள் இந்த மாதிரியான பிளர்வுக்கு காரணம் அண்டர் கிரவுண்ட் வால்கனோ எரப்ஷன் சொல்றாங்க. பூமிக்கு அடியில் உள்ள எரிமலைகள் வெடித்து அந்த எரிமலை பிளம்புகள் பூமிக்கு மேற்புறத்துக்கு வர்றதுனால தான், அது மட்டும் இல்லாம பூமிக்கு மேல வர்றதுக்கு ட்ரை பண்றதுனால தான் இந்த பிளவுக்கு காரணமாம். இந்த பிளவு எதிர்காலத்துல பெரிதாகி கிழக்கு ஆப்பிரிக்காவை ஆப்பிரிக்க கண்டத்திலிருந்து பிரிக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குதாம். வால்கனோ ஹேர். சாதாரண மனித முடிகள் போன்ற முடிகளை எரிமலைகளும் உருவாக்குது. இந்த முடிகளை பெலிஸ் ஹேர் அப்படின்னு சொல்றாங்க. இந்த முடிகளும் மனித முடிகளையே ரொம்பவும் மெல்லியதா இடை குறைவானதாகவும் இருக்குமா. ஹவாய், ஐஸ்லாந்து, நார்வே மாதிரியான எரிமலைகள் நிறைந்த நாடுகள்ல இந்த மாதிரியான எரிமலை முடிகள் அதிகம் கிடைக்குமாம். எரிமலை வெடிச்சு வரும்போது அந்த லாவால இரும்பு, ஃபைபர், கண்ணாடி மாதிரியான பொருட்களும் உருகி வெளிவருமாம். எரிமலை வெடித்து சிதறும்போது இந்த கண்ணாடி, ஃபைபர் மாதிரியான பொருட்கள் சிதறும்போது காற்றுல உருமாறி மெல்லிய முடி மாதிரியான உருவத்தை கொடுக்குமாம். இந்த கண்ணாடி முடிகளை கைகளில் தொட்டா கைகளை வெட்டுறது வாய்ப்புகள் அதிகம். பீச். காலை மற்றும் மாலை நேரங்களில் மக்கள் நடைபயிற்சி செய்யறது வழக்கமான ஒன்று. நாள்தோறும் ஆயிரக்கணக்கான மக்கள் தங்கள் நேரத்தை செலவிடுறதுக்கு கடற்கரைக்கு போறாங்க. அப்படி கடற்கரைக்கு போகும்போது கடற்கரை மொத்தமாக கடலுக்குள்ள போனா எப்படி இருக்கும்? அப்படி ஒரு சம்பவம் 2018ஆம் ஆண்டு ஆஸ்திரேலியாவில் உள்ள ரெயின்போ பீச் என்கிற கடற்கரையில நடந்திருக்கு. திடீர்னு கடற்கரைன்னு ஒரு பெரிய பகுதி கடலுக்குள்ள போயிருக்கு. கடல்களுக்குள்ள நீரோட்டம் மற்றும் கடல் அலைகளின் காரணமா கடற்கரையின் அடிப்பகுதி வலுவிழந்துகிட்டே வருமாம். மேல இருந்து பார்க்கும்போது எல்லாமே சரியா இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஒரு கட்டத்துக்கு மேல கடற்கரையின் அடிப்பகுதி மொத்தமா வீக்காகி மொத்தமா கடலுக்குள்ள போயிடுமாம். ரெயின்போ பீச்சில் நடந்த இந்த சம்பவத்துக்கு அப்புறமா அந்த கடற்கரையில யாரும் அனுமதிக்கப்படலையாம். ஸ்டோன்ஸ். கற்களை ஒன்றன் மேல் ஒன்றை அடுக்கி நிற்க வைக்கிறத பல வீடியோக்கள்லாம் பார்த்துருப்பீங்க. இயற்கைகள் இயற்கையாகவே இது மாதிரியான சில கலைகளை உருவாக்கியிருக்கு. இதுதான் கொலராடோல இருக்க 290 வருடங்கள் பழமையான சிவப்பு சுண்ணாம்புக்கல் பாறை. இதுல கற்களை ஒன்றன் மேல் ஒன்று அடுக்கி வச்சு அதற்கு மேல 2 பாறைகளை பேலன்ஸ் பண்ணி வச்சிருக்கிற மாதிரி இந்த பாறை அமைஞ்சிருக்கு. மிலான் நகரத்துல உள்ள 7 மீட்டர் அகலம் கொண்ட பாறை. இந்த பெரிய பாறை எந்த ஒரு சப்போர்ட்டும் இல்லாம ஒரு சிறிய பாறை மேல இருக்கு. அதே மாதிரி இது மாதிரியான பல பாறைகளை சில இடங்கள்ல கண்டுபிடிச்சிருக்காங்க. மேலும் இந்த மாதிரியான பாறைகள் பற்றின ஆராய்ச்சிகளும் பல இடங்கள்ல நடக்குது. நிலநடுக்கங்கள் தாக்கியிருந்தாலும் இந்த பாறைகள் நிலை மாறாம அப்படியே இருக்கு. Grass balloon.
இந்த மாதிரியான வீடியோக்களை நீங்கள் அதிகமாக பார்த்துருக்கிறதுக்கு வாய்ப்பில்லை. இந்த வீடியோவை பார்க்கும்போது தரைக்குள்ள யாரேனும் தண்ணியை நிரப்பி வச்சிருக்கிறது மாதிரி தெரியலாம். அதிகமான மழைப்பொழிவு நிகழும்போது இந்த மாதிரியே நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த நிகழ்வை நான் பபுள்னு சொல்றாங்க. அதிகமான மழை பொழியும் போது தண்ணீர் வந்து புல்லுக்கு அடியில் உள்ள முதல் லேயருக்குள்ள போகுது. அங்கிருந்து தரையோட ரெண்டாவது லேயருக்கு போகுது. ஆனால் சில நேரங்களில் மழைநீர் ரெண்டாவது லேயர்லேயே தங்கிடுமா. அதிகமான தண்ணீர் தேங்கும் போது தரையின் மேற்பரப்பு சற்று உப்பி பெரிதாகி பலூன் போல காட்சியளிக்குமாம். இந்த மாதிரியான நிகழ்வுகள் கோல்ஃப் மைதானத்தில் அடிக்கடி நடக்குமாம். Ice storm. உலக நாடுகளில் பனிப்பொழிவுங்கிறது ஒரு சாதாரண ஒரு விஷயம்தான். அங்கே உள்ள மக்கள் இந்த மாதிரியான நிலைமைக்கு பழக்கப்பட்டிருப்பாங்க. அதே மாதிரி அவங்க வீடுகள்லையும் அவங்க வீட்டு கார்கள்லையும் பனி படர்ந்திருக்கிறத நீக்கிறது அவங்களுக்கு பழக்கப்பட்ட விஷயம்தான். ஆனால் பல பகுதிகளில் ஐஸ் ஸ்ட்ரோம்ங்கிற பனிப்பொழிவு நிறைய பகுதிகளை தாக்குறது வழக்கமான விஷயம்தான். சாதாரண பனிப்பொழிவை காட்டிலும் இந்த மாதிரியான ஐஸ் ஸ்ட்ரோம்ங்கிறது ரொம்பவே ஆபத்தானதாக கருதப்படுது. இங்க ஐஸ் ஸ்ட்ரோமால பாதிக்கப்பட்ட ஒரு காரை இங்க பார்க்கலாம். இங்க ஒரு கார் மேல ஐஸ் கட்டி ஒரு அடுக்கு அப்படியே உறைந்த நிலையில இருக்கு. அதை இந்த நபர் சுத்தியலால உடைக்கிறாரு. கார் மேல உறைந்த இந்த பனி துகள்களை நீக்கிற மாதிரி ஈஸியானது இல்ல. இந்த மாதிரியான ஐஸ் ஸ்ட்ரோம் நிகழும் நேரங்கள்ல மக்கள் வீடுகளுக்குள்ளேயே இருக்க அறிவுறுத்துறாங்க.
நீங்க இப்ப பார்த்துட்டு இருக்கிறது வெள்ளப்பெருக்கு மாதிரி இருந்தாலும் ஆனா இது உண்மையிலே வெள்ளப்பெருக்கு கிடையாது. கொஞ்சம் தண்ணீரோட சேர்ந்து புழுதி, கல், மரக்கட்டைகள் எல்லாம் சேர்ந்து, அது மட்டும் இல்லாம மண், மரக்கிளைகள் இது எல்லாமே சேர்ந்து தண்ணி மாதிரி ஓடுற காட்சியை தான் இப்ப நீங்க பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இதை ஃபிளாஷ் ஃபிளட்னு சொல்லிட்டு சொல்றாங்க. பல வருடமா மழை இல்லாம காஞ்சு போன ஆற்றுப்படுகையில திடீர்னு வெள்ளம் வரும்போது அங்க படிமமா கடந்த கல், மண், மரக்கிளைகள், பாறைகள் எல்லாம் சேர்ந்து அந்த வழி ஆற்றுப்படுகையில வர வெள்ளம் வந்து அந்த மரக்கிளைகள் எல்லாத்தையும் சேர்த்து அடிச்சுக்கிட்டு வருமா. சாதாரண வெள்ளப்பெருக்கை காட்டிலும் இந்த மாதிரியான ஃபிளாஷ் ஃபிளட் வந்து ரொம்பவே ஆபத்தானதுன்னு சொல்றாங்க. என்ன காரணம் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, அந்த பாறைகள், கற்கள், விறகுகள், மரக்கிளைகள் இதுதான் ரொம்பவே ஆபத்து நிறைந்ததா இருக்கு. Walking on water. இந்த பதிவு மும்பையில் உள்ள ஒரு பிரபலமான தர்கால எடுக்கப்பட்டது. முதல்ல இந்த வீடியோ நம்ம பார்க்கும்போது ரெண்டு பேர் தண்ணிக்கு மேல நடக்கிறது மாதிரி தோணலாம். ஆனா இவங்க உண்மையிலேயே கிணறா மற்றும் தர்காவை இணைக்கும் சாலையில தான் நடந்து போய்கிட்டு இருக்காங்க. கடல்ல அதிகப்படியான அலை அடிக்கும் போது இந்த சாலை கடலுக்குள்ள மறைஞ்சு போயிருது. அதனால சாலையில நடக்கிறது கடல்ல நடக்கிறது மாதிரி, அதாவது தண்ணியில நடக்கிற மாதிரி நமக்கு தோணுது. Construction site. ஒரு பில்டிங் கட்டுறோம் அப்படின்னா அந்த நிலத்தோட உறுதித்தன்மை ரொம்பவே முக்கியம். அதுலயும் குறிப்பா பெரிய பெரிய கட்டிடங்கள் கட்டும்போது அந்த நிலம் அந்த கட்டிடத்தை தாங்கும் அளவுக்கு உறுதியா இருக்கா அப்படிங்கிறது ரொம்பவே அவசியம். இங்க இன்ஜினியர் குழு ஒன்று பெரிய ஒரு பில்டிங் கட்டுறதுக்கு ஒரு நிலத்தை தேர்வு செஞ்சிருக்காங்க. ஆனா அந்த நிலம் டிராம்போலிங் மாதிரி மாறி போயிருக்கு. இந்த நிலம் எதனால இப்படி ஆச்சு அப்படிங்கிறது யாருக்குமே இன்னும் புரியல. ஃபர்ஸ்ட் அடியில தண்ணி இருக்கிறதுனால, அதாவது அந்த நிலத்துக்கு அடியில தண்ணி இருக்கிறதுனால இந்த நிலம் வந்து இப்படி ஆயிருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நிலத்தை தோண்டி பார்த்திருக்காங்க. ஆனா அந்த நிலத்துக்கு அடியில தண்ணி இல்ல.